இந்த ஒரு juice குடிக்கிறதால நம்ம உடம்புல இருக்கிற பாதி ப்ராப்ளம்ஸ் வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு juice வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜூஸ்லாம் எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சுகர் பேஷண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகும். fatty liver, weight வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு juice வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா fatty liver grade 3ல இருந்துச்சு. அது கூடவே வந்து சுகரும் அதிகமாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு ஜூஸை வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஒரு டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாமளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து 10 டேஸாக வந்து இந்த ஒரு ஜூஸை வந்து டெய்லி வந்து மார்னிங் வந்து செஞ்சு கொடுக்குறேன் எங்கள் வீட்டுக்காரருக்கு. ஸோ நல்லா இருக்குது. அதோட சிம்டம்ஸும் கொஞ்சம் அப்படின்னு சொல்கிறது 70% வந்து கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த juice வந்து 48 டேஸ் வந்து குடிக்கணும். இந்த juice வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கிறோம். கருவேப்பிலையில் வந்து vitamin A, C, E minerals இருக்குது. இது வந்து டைஜஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணும், ஹேர் க்ரோத் ஆகும், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வந்து கம்மியாகும், சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலை டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வந்து க்யூர் பண்ணும், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளமும் கூட க்யூர் ஆகும், அல்சர் இருந்தால் க்யூர் ஆகிடும், குடலில் வந்து ஏதாவது பூச்சிகள் இருந்தால் கூட அது வராமல் தடுக்கும், சுகர் லெவலை இம்மிடியட்டாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து இது பிளட் ப்ரெஷரை வந்து நார்மலாக வச்சுக்கிறதுக்கு கூட யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சியும் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். பட் இதில் வந்து கேஸ்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். கூடவே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். பிரெயினுக்கு ரொம்பவே நல்லது. கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு கூட இந்த ஒரு இஞ்சியை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ரீசெண்டாக ஒரு ரிசர்ச்சில் கூட சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காய் நீங்கள் நார்மலாகவே கேள்விப்பட்டிருப்பீங்க. நெல்லிக்காய் சாப்பிட்றதால முடிக்கு ரொம்பவே நல்லது, முடி கொட்டாது அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்ம டெய்லி இன்டேக் பண்ணுறதால கூட நம்ம இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணலாம். ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது, ஸ்கின் க்ளோ ஆகும். கூடவே வந்து நம்ம ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு நெல்லிக்காய் வந்து டெய்லி வந்து எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லெமனில் வந்து விட்டமின் சி இருக்குது. அது கூடவே நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வெயிட் லாஸ்க்கும் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு sugar problem ஆகட்டும், இல்லை இந்த fatty liver, இதில் எல்லாத்துக்குமே இந்த ஒரு juice வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என் வீட்டுக்காரருக்கு வந்து fatty liver problem இருந்ததால் நிறைய வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு. டைஜஷன் ஆகாமல் இருந்துச்சு, கை கால்லாம் வீக்கம் இருந்துச்சு, அடிக்கடி ஃபீவர் வர மாதிரி, ஸ்டொமக் பெயின் இருந்துச்சு, பேக் பெயின் இருந்துச்சு. இப்போ எல்லாமே கம்மியாக இருக்குது. நான் வந்து ஜஸ்ட் 10 டேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 10 டேஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா சிம்டம்ஸை முக்கால்வாசி சிம்டம்ஸ்லாம் குறைஞ்சிருக்கு. சுகர் லெவலும் கூட கம்மியாயிருக்கு. 48 டேஸ் வந்து இந்த ஒரு juice குடிக்கணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் காலையில் எழுந்த உடனே பெட்டர் ஒரு 6:30க்குள்ளே நீங்கள் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த ஒரு juice வந்து மார்னிங் எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட்ஸ் வந்து இருக்கும். சேம் நீங்கள் நான் எவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் சொல்லியிருக்கேன்னா, கருவேப்பிலை வந்து ஒரு பிடி, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 வில்வ இலை, ஒரு லெமன் ஃபுல்லாக அந்த ஃபுல்லாகவே போடுங்க, ஒரு நெல்லிக்காய், ஒரு துண்டு வந்து இஞ்சி, டேஸ்ட்டுக்காக தயிரும் கொஞ்சம் தண்ணியும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது உங்கள் விருப்பம், தயிரும் தண்ணியும் ஆப்ஷனல்.